லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருந்தால் தாமத திருமணத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு சகோதர வழியில் திருமணம் நடைபெறும். சிலருக்கு நல்ல போகம் உண்டு. சிலருக்கு காம குறைவும் உண்டு. மாமனாரால் ஆதாயம் உண்டு. சிலருக்கு புத்திர தோஷத்தை தரும். பெண் சந்ததிகளை தரும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனையை ஏற்படுத்தும். பின் சமாதானத்தையும் ஏற்படுத்தும். களத்திரத்தால் சிறிது தனமும் பொருளும் உண்டு. சகோதரர் வெளிநாடு அல்லது வெளிமாநிலத்தில் சிறிது காலம் இருக்க வாய்ப்பு. குழந்தைகள் பிற்காலத்தில் சந்தோஷமாகவும் சௌபாக்கியமாகவும் இருப்பார்கள். இந்த 3ஆம் இடத்தில் 7ஆம் அதிபதி கெட நேர்ந்தால், பாபர் சம்பந்தம் ஏற்பட்டால் சகோதரருக்கு பாதிப்பை தரும். மறுமணத்திற்கான வாய்ப்பை உருவாக்கும். அடுத்தவர் மனைவியின் மீது நாட்டத்தை ஏற்படுத்தும். இவை பொதுவான பலன்களே.